திமுக கைவசம் இருக்கும் சென்னை பாஜகவின் கோட்டையாக மாறுகிறதா? வலுவான வேட்பாளரை களத்தில் இறங்கிய பாஜக. வரும் பாராளுமன்ற தேர்தலுக்கு மிக குறுகிய நாட்களே இன்னும் இருக்கையில் தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க தொடங்கியுள்ளது. தலைநகர் சென்னை கடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுக அடியோடு விரட்டப்பட்டு இனி சென்னை தன்னுடைய கோட்டை என தன்வசப்படுத்தி கொண்டது திமுக. சட்டசபை தேர்தலுக்கு பின்பு நடந்த நகராட்சி தேர்தலில் கூட அதிமுகவால் பெரிதாக தலைநகரில் ஜொலிக்க முடியவில்லை. குறிப்பாக கடந்த சட்டசபை தேர்தலில் கொங்கு மண்டலம், தென் மாவட்டம் போன்ற பகுதிகளில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீண்டும் வெற்றி பெற்றாலும் கூட அதிமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான ஜெயக்குமாரே சென்னையில் தோல்வியை தழுவியிருந்தார். அந்த வகையில் தலைநகர் சென்னையை பொறுத்தவரை திமுக பாஜக என்கிற கள அரசியல்தான் என்பதை தேர்தல் களத்தில் பார்க்க முடிகிறது. இந்த நிலையில் சமீபத்திய சென்னை வெள்ளம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் விவகாரம் என ஆளும் திமுக அரசின் செயல்பாடுகள் சென்னை மக்களுக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சென்னை நகரங்கள் அடங்கிய பகுதி என்பதால் நடக்க இருக்கும் பாராளுமன்ற தேர்தல் என்பது பாஜக திமுகவுக்கு இடையிலான தேர்தல் என்பதை நன்கு உணர்ந்துள்ள சென்னை மக்கள் திமுக எதிர்ப்பு வாக்குகளை இனி எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்கு செலுத்தினால் சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை என்பதை அறிந்து கொண்டு பாஜகவுக்கு செலுத்துவது என பெரும்பாலான மக்களின் மனநிலையாக இருந்து வருவது கள ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மேலும் எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை ஒரு பொருட்டாகவே சென்னை வாழ் மக்கள் கருதவில்லை என்பது மக்களிடம் நேரடியாக சென்று கேட்டதில் பார்க்க முடிந்தது. இந்த நிலையில் திமுகவா பாஜகவா என சென்னை மக்கள் அரசியல் யதார்த்தத்தை புரிந்து கொண்டிருக்கையில் இதை உணர்ந்த பாஜக வலுவான வேட்பாளரை களம் இறக்கினால் வாக்குகளை அறுவடை செய்துவிடலாம் என பக்காவா காய் நகர்த்தி வருகிறது பாஜக. அந்த வகையில் தென் சென்னை, வட சென்னை, மத்திய சென்னை என 3 தொகுதிகளையும் குறிவைத்து அதிகம் கவனம் செலுத்தி வரும் பாஜக வெற்றிக்கான தொகுதி பட்டியலில் முதலில் இருக்கும் தென் சென்னை தொகுதியில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், பாஜக விளையாட்டுத்துறை மாநில தலைவர் அமர் பிரசாத் ரெட்டி, அக்கட்சியின் துணைத் தலைவர் கரு நாகராஜன் ஆகியோரை வேட்பாளர் தேர்தலில் உள்ளனர். இதில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் தளபதிகளில் ஒருவரான அமர் பிரசாத் ரெட்டி களத்தில் இறங்கி தீவிரமாக வேலை செய்து வருவதை பார்க்க முடிகிறது. அடுத்த மத்திய சென்னையில் கடந்த சட்டசபை தேர்தலில் துறைமுகம் தொகுதியில் அமைச்சர் சேகர் பாபுவை எதிர்த்து பாஜக சார்பில் போட்டியிட்ட பாஜக மாநில செயலாளர் வினோஜ் பி செல்வம் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் மத்திய சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறனை எதிர்த்து களமிறங்குவது உறுதி செய்யப்பட்டுவிட்டதாக பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்ததாக வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக துணைத் தலைவர் பால் கனகராஜை வேட்பாளராக களமிறக்க பாஜக தலைமை முடிவு செய்துள்ளது. இந்த நிலையில் சென்னையில் உள்ள தென் சென்னை, மத்திய சென்னை, வடசென்னை ஆகிய 3 தொகுதிகளிலும் வலுவான வேட்பாளரை தேர்வு செய்து தலைநகர் சென்னையை பாஜக கோட்டையாக மாற்றுவதற்கான அரசியல் நகர்வுகளை மிக சாதுரியமாக நடத்தி வருகிறது பாஜக தலைமை என்கிறது பாஜக வட்டாரங்கள்.
உங்கள் தின.